Tube Tamil வணக்கம். இலங்கையில் தென்னை மரங்களில் வெள்ளை நிறமான பூச்சிகள் நின்ற காலம் மெல்ல மெல்ல முடிவடைந்து மறுபடியும் தென்னைகள் புதுவேகம் பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் வெற்றி பெறும் தென்னை மரங்களின் இடையே இருந்து மலருகின்றது இந்த செய்தி. ஈரானினுடைய சட்டலைட்டுகள் விண்வெளியில் பறக்க இருக்கின்றன. நான்கு முக்கிய சட்டலைட்டுகளை இந்த வருட டிசம்பருக்கு உள்ளாக ஏவ இருப்பதாக ஈரான் அறிவித்திருக்கின்றது. ஈரானினுடைய விண்வெளி கழகமாகிய I S A இதை அறிவித்திருக்கின்றது. முதலாவது திண்ம எரிபொருளில் புறப்படுகின்ற சட்டலைட். இது ஈரானினுடைய வரலாற்றில் முதலாவது சாதனை மைல்கல் என்று ஈரான் கூறுகின்றது. மற்ற நாடுகளிடம் தங்கி இருக்காமல் தன்னுடைய சொந்த காலிலேயே தனது சட்டலைட்டை உருவாக்குகின்ற ஒரு சுதந்திர பயணம் இது என்றும் ஈரான் கூறியிருக்கின்றது. சாபஹர் நேஷனல் லான்ச் சென்டரில் இருந்து இந்த சட்டலைட் புறப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தென்புல ஈரானில் இது அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஈரானினுடைய சட்டலைட்டுகளில் சபார் ரெண்டு, பாயா என்பது இன்னொன்று, மாவீரன் சொலைமானி என்பது மேலும் ஒன்று. இப்படியாக ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க முயற்சியில் அவசரமாக தேவைப்படுகின்ற வழிகாட்டும் சட்டலைட்டுகளை தானே தனக்காக பறக்கவிட இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி கூறுகின்ற பொழுது, இனிமேல் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஐ ஏ இ ஏ என்கின்ற அணுகுண்டு உருவாக்கத்தை கண்காணிக்கின்ற காவல் நாய் என்று வர்ணிக்கப்படுகின்ற அமைப்பிற்கும் தமக்கும் நீண்டகால அடிப்படையில் பாரிய தொடர்புகள் எதுவும் இருக்காதென்று தெரிவித்திருக்கின்றார். இதற்கு காரணம் அமெரிக்கா ஈரான் நடத்திய தாக்குதல் தங்களால் மறக்க முடியாத ஒன்று என்றும், அத்தகைய தாக்குதல் ஒன்று நடைபெறுகின்ற பொழுது இவர்கள் வாய்கட்டி மௌனியாக இருந்துவிட்டு ஈரானுக்குள் என்ன துணிச்சலுடன் உள்வர வேண்டும், எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். எனவே பக்கச்சார்பான இவர்கள் ஈரான் மண்ணில் கால் வைத்து பேசுவது பொருத்தமானதாக அமையாது. அதைவிட தம்மீது நம்பிக்கை கொண்டிருந்த பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி ஆகிய வல்லரசுகள் தமக்கு எதிராக பிரேரணை கொண்டு வந்து தமது நாட்டு ஆயில் ஏற்றுமதி உள்ளிட பொருளாதார தடைகளை கொண்டு வந்திருக்கின்றன. இத்தனை பேரும் தமக்கு எதிராக நிற்க தாம் அடிபணிந்து எதற்காக இவர்களுடன் பேச வேண்டும் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். எனவே வடகொரியாவினுடைய வெற்றி பாதையிலே ஈரான் செல்வதற்கு முடிவெடுத்து விட்டது என்பதன் அடையாளத்தை இந்த செயல்கள் இரண்டும் காட்டுகின்றன. சிரியாவினுடைய அதிபர் பஷார் அல் ஆசாட்டினுடைய வீழ்ச்சிக்கு பின்னர் நேற்று சிரியாவில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் வாக்குகள் எண்ணும் பணிகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. மூன்றில் ஒரு பங்கு பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் போட்டியிட்ட பதினான்கு வீதமான பெண்களில் ஒருவர் கூட இன்னமும் வெற்றி பெறவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் இவர்கள் நியமிக்கப்படுவார்கள் இந்த தொகையில் என்று கருதப்படுகின்றது. அதேவேளை குர்டிஸ்தானியர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் பகுதி, மேலும் அலாவிச மத பிரிவினர் இருக்கின்ற சிறு பகுதிகளில் தேர்தலை நடத்த முடியாமல் போய்விட்டது. அதற்கான தேர்தல்களை எப்படி நடத்துவது என்பது தெரியவில்லை. இருப்பினும் சிரியாவினுடைய இப்போதைய ஆட்சி அதிகார கட்டிலில் இருப்பதாக இருந்தால் தேர்தலை நடத்த வேண்டும் என்கின்ற விமர்சனங்கள் இருந்த நிலையில் அவசர அவசரமாக சிரியாவினுடைய தேர்தல் கமிஷன் இந்த தேர்தலை நடத்தி முடித்திருக்கின்றது. பத்து பேர் கொண்ட தேர்தல் கமிஷன் இதை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கின்றது. இருநூறு ஆசனங்களை கொண்ட சிரியாவினுடைய பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கினர் தேர்தல் மூலமாகவும் மூன்றில் ஒரு பகுதியினர் அதிபரினால் நியமனம் செய்யப்படும் உறுப்பினர்களாகவும் இருப்பார்கள். ரக்கா ஹசகா பகுதிகளில் குர்டிஸ்தானியர்களுடைய வைபிஜியினுடைய கட்டுப்பாடு இருப்பதனால் தேர்தல் நடைபெறவில்லை. தேர்தலுக்காக பத்து தினங்கள் பிரச்சாரம் நடைபெற்றது. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிட்டு இருக்கின்றார்கள். சில மாதங்களின் முன் நடைபெற்ற மோதலில் ட்ரூஸ் இன மக்கள் தொள்ளாயிரம் வரையில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். சிரியாவில் சிறுபான்மையினருடைய எதிர்காலம் என்ன என்ற கேள்விக்கு மங்கலாகவே பதில் இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கம்ப்யூட்டர் சயின்ஸ் பல்கலைக்கழகங்களை வீழ்த்தி சீனாவினுடைய பல்கலைக்கழகங்கள் முன்னணி வகித்து உலகின் பத்து இடங்களில் முதலிடம் உட்பட மூன்று முக்கிய இடங்களை பிடித்திருக்கின்றன. சீனா கணினி தொழில்நுட்பத்தினுடைய கற்கையிலே பெருந்தொகையான பணத்தை முதலீடு செய்து இந்த சாதனையை எட்டி தொட்டிருக்கின்றது. கணினிகளை கண்டுபிடித்து நிகழ்ச்சி திட்டங்களை உருவாக்கிய அமெரிக்கா தான் வீரன் என்று நினைத்து கொண்டே படுத்திருக்க முயலும் ஆமையும் போட்டி போல முயல் உறங்கிவிட ஆமை முந்தி சென்றிருக்கின்றது அமெரிக்காவை. சீனாவினுடைய ஜிங்குவா பல்கலைக்கழகம் இந்த சாதனையை படைத்திருக்கின்றது. ஏ ஐ தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு கருவிகள், கோட்பாடுகளில் உள்ள ஒழுக்க ஆய்வுகள் போன்றவற்றில் முன்னணி வகித்து சர்வதேச பல்கலைக்கழக சி எஸ் ஆய்வில் சீனாவினுடைய கணினி கற்கையானது உலகத்தரத்தில் இடம் பிடித்திருக்கின்றது. சீன மாணவர்களுக்கு விசா இல்லை என்று அமெரிக்க அதிபர் சீற்றமடைய இதுவும் காரணமாக இருக்கலாம். முதல் பத்து இடங்களில் ஒன்று, மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய இடங்களை சீன பல்கலைக்கழகங்கள் பிடித்திருக்கின்றன. அமெரிக்கா தோற்று போயிருக்கின்றது. வடகொரியா ரஷ்யாவினுடைய தொழில்நுட்பத்தை பின்பற்றி பன்சியர் எஸ் ஒன்று என்கின்ற அதே இரக டாங்கிகளை தயாரித்திருக்கின்றது. பன்னிரண்டு ஏவுகணைகளை ஏவக்கூடிய அளவிலும் பதினாறு ஏவுகணைகள் இருக்கின்ற நிலையிலும் இது கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. வடகொரியாவினுடைய தலைநகர் பேங் ஜொங்கினுடைய பேங் ஜொங்கில் நடைபெற்ற ஆயுத கண்காட்சியில் இது அனைவருடைய கண்களையும் தொட்டது. அதுபோல பல நவீன ஆயுதங்கள், ஏ ஐ தொழில்நுட்ப இணைப்பு என்பன வடகொரியா சர்வதேச அளவில் எத்தனை தடைகள் இருந்தாலும் அத்தனையையும் உடைத்து முன்னேறி இருப்பதானது உலகத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது.
ரஷ்யாவினுடைய ஒன்பது எம் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து போல காணப்படுகின்றது. பன்னிரண்டு ஏவுகணைகளில் ஆறு ஏவுகணைகள் முன்னால் நிற்கின்ற டாங்கிகள் கூடுதல் கவனத்தை பிடித்திருக்கின்றன. சீனாவினுடைய பீப்புள் லிபரேஷன் ஆர்மி புது வகையான கடல் ஏவுகணை ஒன்றை கண்டுபிடித்திருக்கின்றது. இது வட்டமாக திரும்பாமலே முன்னும் பின்னுமாக பாய்ந்து தாக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஜீரோ ரேடியல் டேர்னிங் என்று கூறப்படுகின்ற தொழில்நுட்பத்தில் செய்யப்பட்டிருக்கின்றது. இதை ஜப்பானினுடைய சட்டலைட்டுகள் கண்டுபிடித்து உலக அரங்கில் அம்பலப்படுத்தி இருக்கின்றன. சமகாலத்தில் ஜப்பானினுடைய நவீன சட்டலைட்டுகள் சீனா மங்கோலிய பகுதியில் தைவானினுடைய அரண்மனை ராணுவ முகாம்கள் போல செயற்கையான வடிவம் ஒன்றை உருவாக்கி பெரும் பயிற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் இருநூற்றி எண்பது மீட்டர் ஆழத்தில் நிலத்தடியில் தைவான் நாட்டினுடைய அதிபர் மாளிகையை உருவாக்கி தாக்குதல் பயிற்சிகளை எடுத்து வருவதாகவும் தகவல் வெளியிட்டிருக்கின்றது. இவ்வாறு இன்றைய காலை நேரம் உலக மக்கள் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எவ்வளவு விரைவாக முன்னேறி செல்கின்றார்கள் என்பதை அறிவதற்காக இந்த தகவல்கள் சர்வதேச ஊடகங்களில் இருந்து திரட்டி தரப்படுகின்றன. எனவே நாம் ஈகோ பிரச்சனையில் ஒருவரோடு ஒருவர் மோதி நமக்குள்ளேயே குண்டு சட்டிக்குள் குதிரைகளை ஓட்டி அழிந்து போவதை விட உலக சமுதாயம் எப்படி முன்னேறுகின்றது என்பதை பார்த்து நாம் எவ்வளவு தூரம் பின்தங்கி இருக்கின்றோம் என்பதை உணர்ந்து கொண்டு ஒவ்வொருவரும் முன்னேறுவதற்கு இந்த செய்தி உதவியாக அமையும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.